தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸ்டாலின் அவர்களினுடைய டெல்லி பயணம். இந்த டெல்லி பயணத்துல ஸ்டாலின் அவர்கள் பிரதமர் மோடியிடம் என்ன பேசினார், டெல்லியில் என்ன நடந்தது, ஸ்டாலின் அவர்களோடு உடன் சென்ற இரண்டு நபர்கள் யார் யார், தெலுங்கு லாபி ஸ்டாலினுக்கு ஆதரவாக டெல்லியில என்ன வேலை செஞ்சாங்க, ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடுவோடு ஸ்டாலின் அவர்கள் டெல்லியில் பிரதமரை சந்தித்திருக்கிறார், தெலுங்கு லாபி உள்ளே வேலை செய்திருக்கிறது. அப்போ திமுகவை காப்பாற்ற நினைக்கிறதா தெலுங்கு லாபி? இப்படி ஒரு சந்தேகமும் எழுகிறது. உண்மையிலேயே டெல்லியில என்னதான் நடந்துச்சு? ஸ்டாலின் அவர்கள் இங்கிருந்து டெல்லிக்கு போன வரைக்கும் அங்கே என்ன நடந்தது, திரும்பி வரும்பொழுது ஊடகங்கள் முன்னால இவர் விட்ட பில்டப்பு, இப்படி பல விஷயங்களை இந்த பதிவுல நாம பார்க்க போகிறோம். முதல்ல ஸ்டாலின் அவர்களினுடைய டெல்லி பயணம், இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த இடி ரைடுக்கு பயந்துதான் ஸ்டாலின் அவர்கள் பிரதமர் நரேந்திர மோடியை பார்க்க செல்கிறார். அதுக்கு இந்த நிதி ஆயோக் கூட்டத்தை காரணம் காட்டி செல்கிறார். திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து இதுவரைக்கும் நடந்த எந்த நிதி ஆயோக் கூட்டத்துக்கும் போகாத நம்ம ஸ்டாலின் அவர்கள் இந்த கூட்டத்துக்கு போறாரு. இதற்கு முன்னால போகாததுக்கு என்ன காரணம் சொன்னாரு? இவங்க சரியா நிதி கொடுக்கறது இல்ல, அதனால நான் போகல அப்படின்னாரு. இப்ப போறாரு, அதுக்கு என்ன பதில் சொல்றாருன்னா, இவங்க நிதி கொடுக்காம இருக்காங்க, அதை போய் கேட்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. சரி, ஓகே, இவர் டெல்லி செல்கிறார். இவரோடு டெல்லி சென்ற நபர்கள் இரண்டு பேர், ஒன்னு ஆ ராசா, இன்னொன்று ஏவா வேலு. இந்த ரெண்டு பேரையும் கூட கூட்டிட்டு போறாரு ஸ்டாலின் அவர்கள். எதற்காக இவங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு போறாரு அப்படின்னா, முதல்ல ராசா அவர்களை ஏன் கூட்டிட்டு போறாருன்னா, ராசா அவர்களுக்கு டெல்லியில கான்டாக்ட் அதிகம். ஏன்னா இந்த 2G வழக்கு சம்பந்தமா ராஜா அவர்கள் டெல்லியில உச்சநீதிமன்றத்துல பல சிறப்பான வழக்கறிஞர்கள்லாம் இருப்பாங்களே, அந்த மாதிரியான வழக்கறிஞர்களோட தொடர்பு அப்படிங்கிறது ராசாவுக்கு இருக்கு. டெல்லியில அதிகமான கான்டாக்ட்ஸ் அப்படிங்கிறது ராசாவுக்கு இருக்கு. சோ இந்த வழக்கறிஞர்களோடு ஆலோசனை செய்வதற்காகவும் டெல்லியில இருக்கக்கூடிய கான்டாக்ட்ஸ் அதுக்காகவும் ராஜா அவர்களை நம்ம ஸ்டாலின் அவர்கள் கூட கூட்டிக்கிட்டாரு. இன்னொருத்தர் ஏவா வேலு, திருவண்ணாமலை எம்எல்ஏ. இந்த ஏவா வேலுவை எதற்காக ஸ்டாலின் கூட்டிட்டு போனாரு அப்படின்னா, ஸ்டாலினை விட ஏவா வேலு நன்றாக தெலுங்கு பேசுவார். ஏவா வேலு நாயுடு. சோ ஏவா வேலு நாயுடு அவர்களை அழைத்து கொண்டு ஸ்டாலின் அவர்கள் சென்றதற்கான காரணம், அங்கே டெல்லியிலே சந்திரபாபு நாயுடுவும் வருவார். சோ சந்திரபாபு நாயுடுவிடம் பேசுவதற்கு ஏவா வேலு நாயுடு சரியான நபராக இருப்பார் என்று ஸ்டாலின் அவர்கள் ஒரு கணக்கு போட்டு ஏவா வேலு நாயுடுவையும் கூடவே கூட்டிட்டு போயிட்டாரு. இப்போ ஸ்டாலின் அவர்களோடு இந்த ரெண்டு பேர் போயிருக்காங்க. அப்புறம் இன்னும் சில அதிகாரிகளும் கூட போயிருக்காங்க. ஏன்னா ஸ்டாலின் அவர்களுக்கு எதுவுமே டைரக்டா பேசலாம் தெரியாது, யாராவது சொல்லி கொடுத்துதான் பேச வைக்கணும். ஸ்டாலின் அவர்களுக்கு கூட சப்போர்ட்டுக்கு போனவங்க இவங்க. இப்போ அங்க டெல்லி போயாச்சு. முதல்ல இந்த இடி வழக்கு சம்பந்தமா இதை எப்படி சமாளிக்கிறது, பிரதமர் கிட்ட என்ன பேசுறது, பிரதமரை எப்படி அணுகிறது அப்படின்னு சொல்லிட்டு டெல்லியில இருக்கக்கூடிய ஆராசாவுக்கு தெரிந்த மூத்த வழக்கறிஞர்கள் கிட்ட ஒரு ஆலோசனை கூட்டம் நடந்திருக்கு பிரதமர் அவர்களை சந்திப்பதற்கு முன்பு.
அந்த கூட்டத்துல வழக்கறிஞர்கள் சில ஐடியாலாம் கொடுத்திருக்காங்க. பிரைம் மினிஸ்டர்கிட்ட நீங்க போகும்போது இப்படி எல்லாம் நீங்க கேட்கலாம், இல்ல வந்து பிரைம் மினிஸ்டர்கிட்ட போறதுக்கு 3 வழி இருக்கு, அந்த 3 வழியில ஏதாவது ஒன்ன சூஸ் பண்ணி போங்க அப்படின்னு சொல்லி சில ஐடியாக்கள்லாம் கொடுத்துருக்காங்க. சோ பிரதமர் கிட்ட வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கணும் அப்படின்னா 3 வழி இருக்கு டெல்லியில. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள், பார்லிமெண்ட்ல இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள், பிரதமர் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள், இந்த அதிகாரிகள் மூலமாக நீங்க அப்பாயின்மெண்ட் வாங்கலாம். இன்னொன்னு பிஜேபி கட்சி அப்படிங்கிறதுனால பிஜேபி கட்சியில இருக்கக்கூடிய டெல்லியில இருக்கக்கூடிய பவர்ஃபுல் லீடர்ஸ் அவங்க மூலமா பிரைம் மினிஸ்டரோட அப்பாயின்மெண்ட்டை நம்ம வாங்கலாம். இன்னொன்னு RSS, டெல்லியில RSSல இருக்கக்கூடிய பெரிய ஆட்கள், முக்கியமான புள்ளிகள், அவங்க மூலமா பிரைம் மினிஸ்டர் அப்பாயின்மெண்ட்டை வாங்கலாம். சோ இப்போதைக்கு இந்த 3 வழி இருக்கு. இந்த 3 வழியில அவங்க எந்த வழியை சூஸ் பண்ணாங்கன்னு தெரியல. பிரைம் மினிஸ்டர் அப்பாயின்மெண்ட் ஸ்டாலின் அவர்களுக்கு கிடைத்து விட்டது. நிதி ஆயோக் கூட்டம் நடந்து முடிந்த பிறகு பர்சனலாக பிரைம் மினிஸ்டர் மோடியை சந்திப்பதற்கு ஸ்டாலின் அவர்களுக்கு அனுமதி கிடைத்து விட்டது. ஆனா ஸ்டாலின் அவர்கள் தனியாக சென்று நரேந்திர மோடி அவர்களிடம் பேசுவார் அப்படின்னு நாம எதிர்பார்த்தா அங்கதாங்க ட்விஸ்ட். அங்க நரேந்திர மோடி அவர்களோடு சந்திரபாபு நாயுடுவும் சென்றிருக்கிறார். பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்களை சந்திக்கும் பொழுது ஸ்டாலின் அவர்களோடு பக்கத்திலேயே சந்திரபாபு நாயுடுவும் நின்று கொண்டிருக்கிறார். அப்போ ஏவா வேலு நாயுடு என்ன பண்ணியிருக்காரு, தமிழ்நாட்டுல இந்த இடி கேஸ் சம்பந்தமா என்னென்ன பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறத சந்திரபாபு நாயுடுவிடம் ஒப்பித்திருக்கிறார் தெலுங்குல. உடனடியாக நம்ம சந்திரபாபு நாயுடு தெலுங்கில் அதை உள்வாங்கிக் கொண்டு பிரைம் மினிஸ்டர்கிட்ட போயிட்டு, சந்திரபாபு நாயுடு நன்றாக இங்கிலீஷ் பேசுவார். சோ ஆங்கிலம் பேசக்கூடிய நபர்கள பிரைம் மினிஸ்டர் கிட்ட சந்திரபாபு நாயுடு பேசியிருக்காரு. இந்த மாதிரி ஸ்டாலினுக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் இருக்கு அப்படின்னு சந்திரபாபு நாயுடு பேச, இதனால நரேந்திர மோடி அவர்கள் கடுப்பாகி விட்டார் என்பதுதான் உண்மை. சந்திரபாபு நாயுடு அவர்கள் கிட்ட நரேந்திர மோடி அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார், தமிழ்நாட்டு அரசியல் சம்பந்தமாக நீங்கள் எதுவும் பேச வேண்டாம், திமுகவிற்கு ஆதரவாக நீங்கள் வரக்கூடாது அப்படிங்கிறத நேரடியாகவே நரேந்திர மோடி அவர்கள் சந்திரபாபு நாயுடு அவர்களிடம் சொல்லியிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. நம்ம வந்து ஏன் வந்து இதுல வந்து தெலுங்கு லாபி இருக்கு, சந்திரபாபு நாயுடு இதுல வந்து திமுகவுக்கு சப்போர்ட்டா வராருன்னு நாம சொல்லியிருக்கோம்னா இதற்கான ஆதாரங்கள் புகைப்பட ஆதாரங்களே இருக்கு. பிரைம் மினிஸ்டர் மோடிய ஸ்டாலின் அவர்கள் மீட் பண்றார், பக்கத்திலேயே சந்திரபாபு நாயுடு இருக்கார். இந்தியாவுல நிறைய முதல்வர்கள் அங்க போனாங்க, ஆனா எந்த முதல்வர் கூடயும் வந்து ஸ்டாலின் அவர்கள் நிக்கல. சந்திரபாபு நாயுடு அழைச்சிக்கிட்டு தான் இவர் பிரைம் மினிஸ்டரையே பார்க்க போயிருக்காரு. அப்போ தெலுங்கு லாபி திமுகவிற்கு ஆதரவாக இருக்கிறது அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. இதுல சந்திரபாபு நாயுடு வந்து திமுக ஆதரவாளர் அப்படிங்கிறதுக்கு இன்னொரு ஆதாரமே என்ன அப்படின்னா, 2021 சட்டமன்ற தேர்தல் வருவதற்கு முன்பு அந்த எலெக்ஷன் டேட்லாம் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, தமிழ்நாட்டுல வந்து பிரச்சாரம் போயிட்டு இருக்கு. அந்த நேரத்துல சந்திரபாபு நாயுடு அவர்கள் ஊடகங்களுக்கு ஒரு பேட்டி கொடுக்கிறார். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தெலுங்கர்கள் அனைவருமே திமுகவிற்கு வாக்களிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு அன்பு கட்டளை போடுறாரு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தெலுங்கு பேசும் மக்களுக்கு. சந்திரபாபு நாயுடு ஏன் இதை சொல்லணும் அப்படின்னா வேற ஒன்னும் இல்ல, ஸ்டாலின் கருணாநிதி குடும்பம் இவங்க தெலுங்கர்கள் அப்படிங்கிறது சந்திரபாபு நாயுடுவுக்கு நல்லா தெரியும். சோ தெலுங்கர்கள் தான் தமிழ்நாட்டை ஆள வேண்டும் அப்படிங்கிற அந்த நோக்கத்தோட தான் சந்திரபாபு நாயுடு அவர்கள் 2021 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு அந்த தேர்தலின் போது தமிழ்நாட்டில் உள்ள தெலுங்கர்கள் திமுகவுக்கு வாக்களிக்கணும் அப்படின்னு சொல்லி தெலுங்கர்கள் முன்னாடி வந்து பிரஸ் மீட் எல்லாம் கொடுத்தாரு. அது வந்து தமிழ்நாட்டு பத்திரிகைகளிலும் செய்தியாக வந்தது. அப்போ சந்திரபாபு நாயுடு இயல்பாகவே திமுக ஆதரவாளர் அப்படிங்கிறது தெளிவா தெரிஞ்சு போச்சு. இப்போ டெல்லியில இவங்க போயிட்டு விஷயத்தெல்லாம் சொல்லிட்டாங்க. சொன்னதற்கு பிறகு ஸ்டாலின் மன்னிக்கணும், நரேந்திர மோடி அவர்களிடம் இருந்து எந்த ஒரு பதிலும் வரவில்லை. எந்த ஒரு பதிலும் வரலன்னா என்ன அர்த்தம்? நீங்க போங்க, நாங்க என்ன செய்யணுமோ செஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறது தான் நரேந்திர மோடி அவர்களின் பதிலாக இருந்தது. இதனால் ஏமாற்றம் அடைந்த ஸ்டாலின் அவர்கள் மகனுக்கு போன் பண்ணி, டெல்லிக்கு வந்தேன், டெல்லியில இங்க பேசினேன், இங்க ஒன்னும் வேலைக்கு ஆகலடா மகனே அப்படின்னு சொல்லி சொல்லி இருக்கிறார். உடனடியாக நம்ம சின்னவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இங்கே பிரஸ் மீட் கொடுக்கிறாரு. நாங்கள் மோடிக்கும் பயப்பட மாட்டோம், ஈடிக்கும் பயப்பட மாட்டோம் அப்படின்னு. எதனால அப்படின்னா அவர் ஏன் இப்படி பேசுறாரு, அங்க டெல்லியில இருந்து ஸ்டாலின் அவர்கள் போன்ல சொல்லிட்டாரு, இங்க ஒன்னும் வேலைக்கு ஆகல, நம்ம பேசி பார்த்தாச்சு, மோடி மசீர மாதிரி தெரியல அப்படின்னு சொன்னதற்கு பிறகுதான் இங்கே நாங்கள் ஈடிக்கும் பயப்பட மாட்டோம் மோடிக்கும் பயப்பட மாட்டோம்னு இங்க அப்படியே மீடியா முன்னாடி கொஞ்சம் பில்டப் ஏத்திட்டு இருக்காரு. இப்ப இங்க இவங்க என்ன பண்ண போறாங்க அடுத்து அப்படின்னா, மீடியா மூலமாக மக்கள் கிட்ட வந்து சில திசை திருப்பும் வேலைகளை செய்ய போறாங்க பிஜேபிக்கு எதிராக. அதைத்தான் இனிமே திமுக செய்யும். ஆனா நிச்சயமாக இடி மூலமாக சிறை செல்வதற்கு உதயநிதி தயாராக இருக்க வேண்டும். இதுல மாற்று கருத்தே இல்லை. உதயநிதி சிறை செல்வார். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் நான் சொல்லி ஆகணும். அமித்ஷா அவர்கள் கிட்ட வந்து இந்த டாஸ்மாக் ஊழல் தொடர்பாக அனைத்து ஆதாரங்களும் ஒப்படைக்கப்பட்டு விட்டது இடி மூலமாக. அதற்கு பிறகு அமித்ஷா அவர்கள் இடி அதிகாரிகள் கிட்ட என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த கோடைகால விடுமுறை முடிந்த பிறகு உச்சநீதிமன்றம் திறந்த உடனே நீங்க மேல்முறையீடு பண்ணுங்க, மேல்முறையீடு செய்து இடைக்கால தடையை நீக்கிய பிறகு ஜூலை மாதம் உதயநிதியை கைது செய்ய வேண்டும். அதாவது இந்த முதல்வர் குடும்பத்துல ஒருவர் சிக்கி இருக்கிறார். உதயநிதிங்கிற பேரை வந்து யூஸ் பண்ணல, முதல்வர் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒருவர் இந்த டாஸ்மாக் வழக்குல வசமா மாட்டிக்கிட்டாரு. அந்த ஒருவரை ஜூலை மாதம் கைது செய்ய வேண்டும், கைது செய்வதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்று இடி அதிகாரிகளுக்கு அமித்ஷா உத்தரவிட்டதாக தகவல் கிடைத்திருக்கிறது. அது மட்டும் இல்லாம இந்த ரத்தீஷ், அப்புறம் இந்த விக்ரம் ஜூஜு, சோ இந்த 2-3 பேர் வந்து, அப்புறம் இந்த ஆகாஷ் பாஸ்கரன் எல்லாம் லண்டன் போய் தங்கியிருக்காங்க இல்லையா. லண்டனுக்கு சென்ற இந்த ஆகாஷ், அப்புறம் வந்து ரத்தீஷ் இவங்கெல்லாம் எங்க தங்கியிருக்காங்க அப்படிங்கறத அமலாக்கத்துறை கண்டுபிடிச்சிட்டாங்க. சோ இன்டர்போல் மூலமாக கண்டுபிடிச்சாங்க. இன்டர்போல்லாம் தேவையே இல்லை, ஈஸியா வந்து இவங்க எங்க இருக்காங்கன்னு தெரிஞ்சிடும். இன்டர்போலை யூஸ் பண்ற அளவுக்கு இவங்க ஒன்றும் பெரிய கேங்ஸ்டரோ இல்ல ஒசமா பின்லாடன் ரேஞ்சுக்கெல்லாம் இவங்களை நம்ம பில்டப் கொடுக்க கூடாது. சோ இவர்கள் லண்டனில் இருக்கும் இடம் தெரிந்து விட்டது. இந்த கோடைகால விடுமுறை முடிந்த பிறகு உச்சநீதிமன்றத்துல மேல்முறையீடு செய்து அந்த தடையை, இடைக்கால தடையை நீக்கிய பிறகு இந்த லண்டனில் பதுங்கி இருந்த அந்த ரெண்டு தம்பிகளையும் அரெஸ்ட் பண்ணி அதற்கு பிறகு முதல்வர் குடும்பத்தில் சிக்கி இருக்கின்ற அந்த புள்ளியையும் அரெஸ்ட் பண்ண போறாங்க அமலாக்கத்துறை. இது வந்து நிச்சயம் நடக்கும், ஜூலை மாதத்தில் நிச்சயமாக நடக்கும். சோ ஒரு மாத காலம் நாம வெயிட் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்கு. யாருக்கு? நம்ம வலதுசாரி ஆதரவாளர்களுக்கு. சோ இந்த பதிவோட இறுதியில நாம என்ன சொல்றோம் அப்படின்னா, திமுகவை காப்பாற்றுவதற்கு சந்திரபாபு நாயுடு ஆதரவாக வருகிறார், அவர் ஆந்திராவில இருக்கிறார். சோ அந்த தெலுங்கர்களிடம் இருக்கும் ஒற்றுமை தமிழர்களிடம் இல்லை அப்படிங்கிற ஒரு மனவேதனை நமக்கு இருக்கு. எந்த கட்சியாக இருந்தாலும் நீங்க காங்கிரஸ்ல இருங்க, அதிமுகல இருங்க, திமுகவுல இருங்க, பிஜேபியில இருங்க, ஆனால் தமிழர்களிடம் ஒற்றுமை வேண்டும் அப்படிங்கிறத நாங்க கேட்டுக்கிறோம். ஏன்னா தெலுங்கர்களை நீங்க நல்லா பாருங்க, அவங்க எந்த கட்சியில இருந்தாலும் அவர்களிடம் ஒரு ஒற்றுமை இருக்கும். அவங்க காங்கிரஸ்ல இருப்பாங்க, பிஜேபியில இருப்பாங்க, ஜெகன்மோகன் ரெட்டி கட்சியில இருப்பாங்க, நாயுடு கட்சியில இருப்பாங்க, கம்யூனிஸ்ட்ல இருப்பாங்க. ஆனால் அவர்களிடம் ஒரு ஒற்றுமை இருக்கும். அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா அவங்களுக்கு அவங்களே காப்பாத்திப்பாங்க. இது வந்து தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய தெலுங்கர்களுமே உங்களுக்கு தெரியும். அதாவது எல்லா கட்சியில இருக்கக்கூடிய தெலுங்கர்களும் நாயுடுக்கள் ஒரு மாநாடு போடுவாங்க, அதுல அனைத்து கட்சியில இருக்கக்கூடிய நாயுடுக்களும் கலந்துப்பாங்க. ரெட்டிகள் வந்து தனியாக மாநாடு போடுவாங்க, பொதுக்கூட்டம் போடுவாங்க, மண்டபங்கள்ல மீட்டிங் போடுவாங்க, அதுல அனைத்து கட்சிகளிலும் இருக்கக்கூடிய ரெட்டிகள் கலந்துப்பாங்க. ஆனா இந்த மாதிரியான ஒரு ஒற்றுமை தமிழர்களிடத்தில் இல்லை. அப்படி தமிழர்கள் கலந்துகிட்டாங்கன்னா உடனே வந்து திராவிட கட்சிகள்ல இருந்து என்ன ரெஸ்பான்ஸ் வரும்? நீங்க எப்படி ஜாதி சங்கத்துல மீட்டிங்ல எல்லாம் கலந்துக்கலாம் போலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முத்திரையை வந்து குத்துவாங்க தமிழர்கள் மேல. சோ இது திராவிட கட்சிகள் செய்யக்கூடிய ஒரு லாபி. இப்போ வந்து என்ன அப்படின்னா, உதயநிதி நிச்சயமாக சிறைக்கு செல்வது உறுதிங்க, அதுல மாற்று கருத்து இல்லை. சோ இதை வந்து இந்த பதிவுல நான் தெளிவா சொல்லிடுறேன். டெல்லி சென்ற விஷயம், ஸ்டாலின் அவர்களுடைய டெல்லி பயணம் தோல்வியில் முடிந்தது. இதுதான் இந்த வீடியோ பதிவுல இறுதியா நான் சொல்ற விஷயம். தோல்வியில் முடிந்தது. இதனால் மனவேதனையில் இருக்கிறார் ஸ்டாலின் அவர்கள். அப்புறம் ஒரு முக்கியமான பாயிண்ட், துர்கா ஸ்டாலின் அவர்கள் காலில் விழுந்தாருன்னு சொன்னல, அது வந்து இலகணேசன் அவர்களினுடைய வீட்டிற்கு சென்றார் துர்கா ஸ்டாலின். அவருடைய மனைவி காலில் விழுந்ததாக தகவல் வந்திருக்கு. இதற்கு ஊபிஸ் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவர் வந்து ஒரு ஆன்மீகவாதி, துர்கா ஸ்டாலின் ஒரு ஆன்மீகவாதி, இலகணேசன் அவர்களுடைய மனைவியும் வந்து ஆன்மீகத்துல சிறந்தவர்கள், அவங்க காலில் விழுந்ததுல எந்த தப்பும் இல்லையே. இலகணேசன் அவர்களுடைய வீட்டிற்கு சென்று அவருடைய மனைவி மூலமாக தூது அனுப்பி இருக்கிறார் துர்கா ஸ்டாலின். அழுது புலம்பியிருக்காங்க, என் பிள்ளைய காப்பாத்துங்க, நீங்க நினைச்சா முடியும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசியிருக்கிறாங்க. சோ குடும்பமே சென்று பிஜேபியின் காலில் விழுந்திருக்கிறது. திமுக குடும்பம், மன்னிக்கணும், ஸ்டாலின் குடும்பமே சென்று விழுந்திருக்கிறது.
இன்னொரு பக்கம் கனிமொழி அவர்கள் ரஷ்யாவுக்கெல்லாம் போயிட்டு சிக்ஸர் அடிச்சிட்டு இருக்காங்க. சோ கனிமொழியை வைத்து இன்னொரு விளையாட்டை துவங்கி இருக்கிறது பிஜேபி. அந்த கனிமொழியை வச்சு என்ன விளையாட்டை துவங்குறாங்கிறத நம்ம இன்னொரு வீடியோல பார்ப்போம். இந்த பதிவுத்துடன் முடிவடைகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.